தமிழரங்கம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணும்ன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்கள் நடத்திக்கிட்டு வர சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணனும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்

கடமை வைக்கம் இளமையில் எவ்வளவு கஷ்டப்படுகிறோம் முதுமையில் சந்தோஷமாக வாழ்வார் கண்டிப்பா புரிகிறதா இப்போது இளமை நமக்கு இருவரும் கஷ்டப்பட்டால் பிற்காலத்தில் நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம் நான் என்ன நீங்க போயிட்டு வாங்க என்ன சொல்லல ஆனால் என்றால் அதை அதற்கு விளக்கம் அதை என்ன சொல் ஒண்ணு இல்ல நீங்க மட்டும் அரண்மனை நல்ல சொகுசான வாழ்க்கை வாழ்க்கை

உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும் உணவில்லாமல் கூட இருந்துடுவார் இந்த ஆலமன் தான் இல்லாமல் ஒரு நிமிடம் இருக்க மாட்டான் காலையில் பூப்புப்பது கல்லிப்பு மாலையில் பூப்புப்பது மல்லிப்பு உனக்கம் எனக்கம் இரவு பூப்புப்பது என்பது படிக்கிறது பாட்டி நீங்க பதில் சொல்லு மாமா உனக்காக <muchas> முடிய <muchas> <muchas> I'm